إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நசபை பற்றி பார்ப்போம். நசப் என்றால் வம்சம். இதைத்தான் நூலாசிரியர் முதலாவதாக குறிப்பிட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் எங்கள் அனைவருக்கும் தெரியும், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய தந்தையின் பெயர் அப்துல்லா, அவர்களுடைய பாட்டனின் பெயர் அப்துல் முத்தலிப், பாட்டனுடைய தந்தை அதாவது பூட்டனின் பெயர் ஹாஷிம், அவருடைய தந்தை அப்து மனாஃப், முப்பாட்டன் அவருடைய பெயர் அப்து மனாஃப், அவருக்கு மேலால் இருப்பவர் குசை. இவ்வாறு அந்த பட்டியல் தொடர்ந்து நீண்டு கொண்டே போகும்.
قصي ابن كلاب ابن مرة ابن كعب ابن لؤي ابن غالب ابن فهر ابن مالك ابن النضر ابن كنانة ابن خزيمة ابن مدركة ابن إلياس ابن مضر ابن نزار ابن معد ابن عدنان.
அத்னான் வரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வம்சம் பட்டியல் அறிஞர்களுக்கிடையிலே கருத்து வேறுபாட்டுக்கு அப்பாற்பட்டது. அதாவது அரேபியர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அவர்களுடைய மூதாதையர்களுடைய அந்த பெயர்களை பட்டியலை மனப்பாடம் செய்து பாதுகாத்து வைத்திருப்பார்கள். அஜமியர்களிடத்திலே இது குறைவாக இருக்கும், அரேபியர்களிடத்திலே அதிகமாக இருக்கும். குறிப்பாக அன்றைய காலத்திலே அவர்கள் அதை அதிகமாக செய்வார்கள். அப்படியானவர்களுக்கு நஸ்ஸாபூன் என்று சொல்வார்கள். அதாவது நசபுகளை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள், வம்சங்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள். அப்படி ஒரு கலை அரேபியர்களிடத்தில் இருந்தது. இந்த கலையிலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கூடுதல் ஈடுபாடு இருந்ததாக சொல்வார்கள். எனவே அத்னான் வரையிலே இந்த நஸ்ஸாபீன்களுக்கு இடையிலே, அதாவது இந்த கலையிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு, இந்த கலையுடைய அறிவை பெற்றவர்களுக்கு இடையிலே கருத்து வேறுபாடு கிடையாது. இந்த அத்னான் என்பவர் யார் என்றால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலே வந்தவர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நூலாசிரியர் என்ன சொல்கிறார் என்றால், அத்தபீஹ், அதாவது அறுத்து பலியிடுவதற்கு கட்டளையிடப்பட்டவர். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுமாறு அல்லாஹு தாலா அவருடைய தந்தை இப்ராஹிம் நபிக்கு ஒரு சோதனைக்காக வேண்டி சொன்னான். பிறகு அல்லாஹு தாலா அதற்கு பரிகாரமாக பகரமாக இப்ராஹிம் நபியை சோதித்து இப்ராஹிம் நபி அவர்கள் அதற்கு முற்பட்ட பொழுது ஒரு ஆட்டை அனுப்பி அதை அறுத்து பலியிடுமாறு கூறினான். இங்கே இப்ராஹிம் நபி, இந்த இஸ்மாயில் நபியுடைய பரம்பரையிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். இஸ்மாயில் நபி அவர்களுடைய தந்தை அல்லாஹுடைய ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எங்களுக்கு தெரியும், இரண்டு பேர் தான் ஹலீல்கள் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலாவுடைய உற்ற நண்பர்கள் இரண்டு பேர். ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இப்ராஹிம் நபியுடைய மகன் இஸ்மாயில் நபி. எங்களுக்கு தெரியும், இப்ராஹிம் நபி அவர்கள் அவர்களுடைய மனைவி ஹாஜரையும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மக்காவிலே யாரும் இல்லாத அந்த இடத்திலே, புட்பூண்டுகள் கூட இல்லாத இடத்திலே கொண்டு வந்து விட்டு விட்டு சென்றார்கள். இது அல்லாஹ்வுடைய கட்டளை. பிறகு அந்த இடத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள். வாழுகிற பொழுது ஜுருஹும் என்கின்ற ஒரு கோத்திரம் யெமன் நாட்டிலே இருந்து வந்தது. அந்த ஜுருஹும் கோத்திரம் அரேபிய கோத்திரம். இப்ராஹிம் நபி அவர்கள் அரேபியர் அல்ல, இஸ்மாயில் நபி அவர்கள் பிறப்படிப்படையிலே அரேபியர் அல்ல. ஜுருஹும் கோத்திரத்திலே அவர் வளர்கிறார். அந்த ஜுருஹும் கோத்திரத்திலே திருமணம் முடிக்கிறார். எனவே அதனால் இஸ்மாயில் நபி அவர்களும் அரேபியராக மாறுகிறார். அரபு மொழியை பேசியதனால், அரபு மொழியை தாய்மொழியாக சொந்த மொழியாக கொண்டதனால் பிறகு அவர்கள் அரபியாக மாறுகிறார்கள். எனவே அந்த வழியிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அடுத்ததாக நூலாசிரியர் சொல்கிறார், இது இமாம் இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய வார்த்தை, வஹுவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைரு அஹ்லில் அர்தி நஸபன் அலல் இத்லாக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்தவர்களிலேயே வம்சத்தால் மிகச்சிறந்தவர்களாக இருந்தார்கள். இதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. நபி அவர்களுடைய எதிரிகள் கூட ஏற்றுக்கொண்ட விடயம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வம்சத்தின் அடிப்படையிலே அவர்கள் சிறந்தவர்கள். அதை வைத்து அவர்களால் நபி அவர்களை எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத நிலையிலே இருந்தது. ஜாஹிலியா காலத்திலே நிறைய வம்சத்தை வைத்து மற்றவர்களை குறை சொல்கிற பழக்கம் இருந்தது. இஸ்லாம் அதை தடை செய்கிறது.
அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அந்த வம்சத்தை வைத்து குறை செய்ய முடியாது. ஏனென்றால் நபி அவர்கள் உயர்ந்த மக்களாக, சிறந்த மக்களாக, ஒழுக்கமுள்ள மக்களாக மதிக்கப்படக்கூடிய ஒரு குடும்பத்தின் பின்னணியை கொண்டவர்களாக நபி அவர்கள் இருந்தார்கள். ஜாஹிலியா காலத்திலே அவர்கள் வாழ்ந்த அந்த கோத்திரம், அவர்களுடைய அந்த பரம்பரை குறைஷிகள் மதிக்கப்பட்டார்கள். அதனால்தான் ஹிரக்கல் மன்னன், ஹெர்குலஸ் மன்னன், ரோம மன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்விப்பட்ட பொழுது ஷாமுக்கு வியாபாரத்திற்காக வந்திருந்த அபூ சுஃபியான், அதாவது நபி அவர்களுடைய முதலாவது எதிரியாக அந்த நேரத்தில் இருந்தவர் அபூ சுஃபியான், குறைஷிகளுடைய தலைவராக இருந்தவர், அவரை அழைத்து நபி அவர்களை பற்றி சில கேள்விகளை கேட்டார். அந்த கேள்விகளிலே ஒன்றுதான் உங்களிலே வந்திருக்கக்கூடிய அந்த நபி என்று சொல்லக்கூடியவருடைய நசப், வங்கிசம், வம்சம் எப்படிப்பட்டது என்று கேட்டார். அதற்கு அவர் என்ன பதில் சொன்னார் என்றால், நபி அவர்கள், அதாவது முஹம்மத், மிகச்சிறந்த வம்சத்தை கொண்டவராக எங்களில் இருக்கிறார் என்ற செய்தியைத்தான் அபூ சுஃபியானால் சொல்ல முடிந்தது. அதற்கு பதிலாக கடைசியாக சொல்கிற பொழுது, யார் ரோம மன்னன் சொல்கிற பொழுது என்ன சொன்னான் என்றால், நான் அவருடைய வம்சத்தை பற்றி உங்களிடத்தில் கேட்டேன், அவர் உங்களிலே மிகச்சிறந்த வம்சத்தைச் சேர்ந்தவர் என்று நீங்கள் சொன்னீர்கள். ஃபகதாலிக ருசுலு துபஅது ஃபீ நஸபி கௌமிஹா, இவ்வாறு தான் ரசூல்மார்கள் அவர்களுடைய கூட்டத்திலே இருக்கின்ற மிகச்சிறந்த வம்சங்களிலே தான் அனுப்பப்படுகிறார்கள் என்கின்ற செய்தியையும் அந்த மன்னன் சொல்கிறார். எனவே பொதுவாக ரசூல்மார்கள் அவ்வாறு தான். அவர் அந்த வேதங்களை பற்றிய அறிவை பெற்றிருந்ததனால் அதை வைத்து அவர் இந்த பதிலை சொன்னார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏனைய நபிமார்களும் சிறந்த வம்சத்திலே வந்தவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். மக்களால் மதிக்கப்படுகிற வம்சத்திலே உள்ளவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். வம்சத்தை வைத்து அவர்களை அவர்களுடைய எதிரிகளால் குறை கூற முடியாத அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த நபிமார்களை வைத்திருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சத்தை நாங்கள் பார்த்தால் அல்லாஹு தாலா அவர்களை அந்த வம்சத்திலே, சிறந்த வம்சத்திலே தேர்வு செய்திருக்கிறான். இது அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு என்பதையும் நாங்கள் நபி அவர்களுடைய ஹதீத்களிலே இருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. நூலாசிரியர் சொல்கிறார், கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்தஃபா கினானத மின் வலதி இஸ்மாயில். அல்லாஹு தஆலா இஸ்மாயில் நபியுடைய அந்த பரம்பரையிலே கினானாவை தேர்வு செய்கிறான். கினானா கோத்திரத்தை, அங்கே ஒரு கினானா என்ற ஒருவருடைய பேர் இருக்கிறது, நான் ஏற்கனவே சொன்ன அந்த பட்டியலிலே. அதிலே அந்த கினானாவுடைய கிளையாரை அல்லாஹு தாலா தேர்வு செய்கிறான். அந்த கினானாவிலேயும் வஸ்தஃபா குரைஷன் மின் கினானா, குரைஷ் கோத்திரத்தை அல்லாஹு தாலா தேர்வு செய்கிறான். கினானாவிலும் குரைஷ் என்ற அந்த நபருடைய ஒரு இடையிலே கினானாவுடைய பிள்ளைகளில் வரக்கூடிய ஒரு நபர், அவருடைய பிள்ளைகளில் தான் குறைஷிகள். எனவே அந்த குறைஷிகளை அல்லாஹு தாலா தேர்வு செய்கிறான். குறைஷிகளிலும் குறைஷி வம்சத்திலே பல கிளைகள் இருக்கிறார்கள். அவர்களிலும் பனு ஹாஷிமை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தான். வஸ்தஃபா மின் குறைஷின் பனி ஹாஷிம். பனு ஹாஷிம் என்று சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூதாதையர்களுடைய ஒருவர். அதாவது நபியருடைய தந்தையின் பேர் அப்துல்லா, பாட்டனின் பேர் அப்துல் முத்தலிப், அவருடைய தந்தை அப்துல் முத்தலிபுடைய தந்தையின் பேர் ஹாஷிம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பூட்டன். அப்போ அந்த பனு ஹாஷிமை அல்லாஹு தாலா குறைஷிகளிலிருந்து தேர்வு செய்கிறான். வஸ்தஃபானி மின் பனி ஹாஷிம், என்னை பனு ஹாஷிமில் இருந்து அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இங்கே தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே நாம் ஒன்றை ஞாபகப்படுத்த வேண்டும். ஒன்று, நபி அவர்களுடைய தந்தையின் பெயர் எங்களுக்கு தெரியும், அப்துல்லா. அப்துல்லா என்பது நபி அவருடைய தந்தையின் பெயர். அப்போ நபி அவர்கள் நபியாகுவதற்கு முன்னாலே அன்றைய காலத்திலே மக்கள் அப்துல்லா என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள், அல்லாஹுடைய அடிமை. எனவே காரணம் என்னவென்றால், அன்றைய இருந்த முஷ்ரிக்குகள் அவர்கள் அல்லாஹ் இல்லை என்று சொல்லவில்லை, அல்லாஹுவுக்கு இணைதான் வைத்தார்கள். அல்லாஹ் தான் உலகத்தை படைத்தான், பரிபாலிக்கின்றான், மழை இறக்குகிறான். இந்த அல்லாஹுடைய பண்புகளை, ருபூபியத்தை அவர்கள் நம்பியிருந்தார்கள். அல்லாஹ் ரப் என்பதை நம்பியிருந்தார்கள். வணக்கத்தில் மாத்திரம்தான் அல்லாஹ் அல்லாதவர்களையும் அல்லாஹுவை நெருங்குவதற்காக அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் என்று நினைத்து சிலைகளையும் வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள். அதுதான் அவர்கள் செய்த முக்கியமான பிழையாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் தாங்கள் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விடயம் என்னவென்றால், இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே வம்சத்தை வைத்து, அதாவது மூதாதையரை வைத்து பெருமை அடிப்பதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. இஸ்லாம் ஒரு மனிதனை நல்லவனா கெட்டவனா என்று அளவுகோல் வைத்திருக்கிறது. எதை வைத்து? தக்வாவை வைத்து, சாலிஹான அமலை வைத்துத்தான் ஒருவன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இஸ்லாம் பார்க்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனிலும் என்ன சொல்கிறான் என்றால், யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும்.
மனிதர்களே, உங்களை நாங்கள் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்திருக்கிறோம். எல்லோரும் ஆதம் நபியுடைய பிள்ளைகள். ஆதம் நபி மண்ணால் படைக்கப்பட்டார். எனவே ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள் அனைவருமே மண்ணிலிருந்து வந்தவர்கள் தான். யாரை விடவும் யாருக்கும் பெருமை இல்லை. எனவே அந்த அடிப்படையில் எல்லோரும் சமமானவர்கள். தக்குவாவின் மூலமாகத்தான் ஒருவர் உயர்வடைவதற்கு முடியும், இறையச்சத்தின் மூலமாகத்தான் ஒருவர் உயர்வடைவதற்கு முடியும் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படையான அளவுகோல். எனவே அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். உங்களை நாங்கள் பல கூட்டங்களாக பல கோத்திரங்களாக ஆக்கியிருப்பதெல்லாம் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்வதற்குத்தான். எனவே நிச்சயமாக அல்லாஹுவிடத்திலே உங்களிலே மிகவும் கண்ணியமானவர் யார் என்றால் அல்லாஹு தாலாவுக்கு மிக அஞ்சி நடக்கக்கூடியவர், பயந்து நடக்கக்கூடியவர் தான் அல்லாஹுவிடத்திலே மிக கண்ணியமானவர். எந்த அளவுக்கு ஒருவரிடத்திலே தக்குவா இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர் அல்லாஹுவிடத்திலே கண்ணியமானவராக இருக்கிறார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் கேள்வி கேட்கப்படுகிற பொழுது அவர்கள் இதை சொன்னார்கள். நபி அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, மன் அக்ரமுன் நாஸ், மனிதர்களிலே மிகச்சிறந்தவர்கள் யார் என்று கேட்டபொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், அத்காஹும், அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் தான் மிகவும் கண்ணியமான மனிதர்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், இதை பற்றி நாங்கள் கேட்கவில்லை. அப்படி என்றால் கண்ணியமான மனிதர் யார் என்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், யூசுப் நபி. ஏனென்றால் அவர் ஒரு நபி, அவர் ஒரு நபியுடைய மகன், அவருடைய தந்தையும் ஒரு நபியுடைய மகன், அவருடைய அப்பாவும் பாட்டனும் ஒரு அல்லாஹுடைய ஹலீல் இப்ராஹிம் நபியுடைய மகன். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், யூசுப் நபி அவர்களுடைய தந்தை யாக்கூப் நபி, யாக்கூப் நபியுடைய தந்தை இஸ்ஹாக் நபி, இஸ்ஹாக் நபியுடைய தந்தை இப்ராஹிம் நபி. இப்ராஹிம் நபியுடைய இரண்டு மகன்கள் இருந்தார்கள். ஒரு மகன் வழியாக நபி அவர்கள் வந்தார்கள், இஸ்மாயில் நபியுடைய வழியாக, இஸ்ஹாக் நபி வழியாக யூசுப் நபி இருக்கிறார்கள். எனவே அவர் பரம்பரை அடிப்படையிலும் நற்குணங்களின் அடிப்படையிலும் நபித்துவத்தை பெற்றவர் என்ற அடிப்படையிலும் அவர் ஒரு சிறந்த மனிதர் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதற்கு சஹாபாக்கள் கேட்டார்கள், அதை பற்றி கேட்கவில்லை அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் கேட்டார்கள், அரேபிய கோத்திரங்களை பற்றி தான் நீங்கள் கேட்கிறீர்களா என்று கேட்ட பொழுது அவர்கள் ஆமென்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், உண்மையிலே ஜாஹிலியா காலத்திலே ஹியாருக்கும் ஃபில் ஜாஹிலியதி ஹியாருக்கும் ஃபில் இஸ்லாம் இதா ஃபக்ஹு ஃபித்தீன். ஜாஹிலியா காலத்திலே யார் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இஸ்லாத்திலும் அவர்கள் சிறப்புக்குரியவர்கள் தான். ஆனால் மார்க்கத்தை அவர்கள் அறிந்து கொண்டால், படித்து கொண்டால் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஜாஹிலியா காலத்திலே ஒருவருக்கு மதிப்பிருந்தால், ஒரு குடும்பத்துக்கு மதிப்பிருந்தால், அவர்கள் கண்ணியமாக மதிக்கப்பட்டால் அவர்கள் இஸ்லாத்திலும் அப்படி மதிக்கப்படுவார்கள், அந்த கண்ணியம் அவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது, மார்க்கத்திலே அவர்கள் அறிவை பெற வேண்டும். எனவே இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு குடும்ப அந்தஸ்து ஒரு குடும்பத்துக்கு இருக்கிறது என்றால் அதை இஸ்லாம் மதிக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒரு குடும்பத்துக்கு அந்தஸ்து, ஒரு கோத்திரத்துக்கு அந்தஸ்து எவ்வாறு கிடைக்கும் என்றால் அவர்களுடைய நட்பண்புகளை வைத்து, அவர்களுடைய நல்ல காரியங்களை வைத்துத்தான் மக்கள் அவர்களை மதிப்பார்கள், கண்ணியப்படுத்துவார்கள். இவ்வாறு ஒரு கண்ணியம் ஒரு குடும்பத்துக்கு கிடைத்தால் அவர்களுடைய சந்ததிக்கும் அந்த கண்ணியம் செல்வதிலே இஸ்லாம் அதை மறுக்கவில்லை, அவர்களுக்கு செல்லலாம் ஏனென்றால். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட வேண்டும், மார்க்க அறிவை அவர்கள் பெற்று அதன் அடிப்படையிலே நடக்க வேண்டும். அவ்வாறு ஒருவர் மார்க்க அறிவை பெற்று அதனை அமல் செய்யவில்லை என்றால் அவருடைய வம்சத்தின் மூலமாக எந்த ஒரு பெருமானமும் கிடையாது. இஸ்லாம் அவர்களுடைய வம்சத்துக்கு எந்த ஒரு மதிப்பையும் அளிக்காது. எனவே ஒருவருடைய வம்சத்துக்கு, குடும்பத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு சமூகத்தில் இருந்தால், அந்த மதிப்பை அவர்கள் பெற்றிருந்தால் அவர்களுடைய அந்த பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய பரம்பரையில் வருபவர்களுக்கு அந்த மதிப்பை மக்கள் கொடுக்கிறார்கள் என்றால் இஸ்லாம் அதை வரவேற்கிறது. அதே நேரத்தில் அதற்குரிய நிபந்தனை என்னவென்றால் அவர்கள் மார்க்க அடிப்படையிலே நடக்க வேண்டும். அதுதான் அதற்குரிய மிக முக்கியமான நிபந்தனை. மார்க்க அடிப்படையிலே நடக்கவில்லை என்றால் அந்த மதிப்பு அவர்களுக்கு கிடையாது என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த மனிதர்களுடைய பரம்பரையிலே, நல்ல மக்களால் மதிக்கப்படுகிற குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுடைய பரம்பரையிலே நபி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியில் வரக்கூடிய ஒரு ஹதீதிலும் சொல்லியிருக்கிறார்கள். நான் ஆதம் நபியுடைய காலத்திலே இருந்து புஇத்து மின் ஹைரி குரூனி பனி ஆதம கர்ணன் ஃபகர்ணன் ஹத்தா குந்து மினல் கர்ண அல்லதி குந்து மின்ஹு. ஆதமுடைய பிள்ளைகளிலே ஒவ்வொரு காலத்திலும் நான் மிகச்சிறந்தவர்களிடமிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறேன் இன்றைய காலம் வரையிலே. எனவே நபி அவர்கள் ஒவ்வொரு காலமும் அவருடைய மூதாதையர்கள் மிகச்சிறந்தவர்களாக காலாகாலமாக இருந்து வந்திருக்கிறார்கள். அதே போன்று அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹசன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீதிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு விபச்சாரத்தின் மூலமாக பிறந்த ஒருவனாக இல்லை, அது ஆதம் நபியுடைய காலத்தில் இருந்து இன்றைய என்னுடைய பெற்றோர்கள் என்னை பெற்றெடுக்கும் வரையிலே நான் நல்ல ஒரு முறையிலே தான் வந்திருக்கிறேன் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீதிலே சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நபி அவர்கள் எதிரிகளும் தெரிந்து வைத்திருந்த ஒரு விடயம், நபி அவர்களுடைய காலத்திலே நபி அவர்கள் சிறந்த வம்சத்திலே அவர்கள் பிறந்தார்கள். அவர்களுடைய மூதாதையர்கள் நல்லவர்களாக, பண்பாட்டு ரீதியாக நல்லவர்களாக, ஒழுக்கமுள்ளவர்களாக அவர்கள் இருந்தார்கள். ஜாஹிலியா காலத்தில் இருந்த மோசமான கெட்ட நடத்தைகள் எதுவும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அதிலே அவர்கள் ஈடுபடவில்லை என்பதை அல்லாஹு தாலா அதனால் தான் அவர்களுக்கு இந்த ரிசாலத்தையும் கொடுத்திருக்கிறான். அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் யாருக்கு அவனுடைய தூதுத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹு அஅலமு ஹைது யஜ்அலு ரிசாலத்தஹு. அல்லாஹு தாலா அவனுடைய ரிசாலத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை மிக தெரிந்தவனாக இருக்கிறான். எனவே நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒருவருடைய குடும்பம் நல்லவர்களாக இருக்கிறார்கள், சிறந்த குடும்ப பின்னணி ஒருவர் கொண்டவராக இருக்கிறார் என்பதற்காக வேண்டி அவருக்கு அமல் செய்யாமல் இருக்க முடியாது. அதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், மன் பத்த பிஹி அமலுஹு லம் யுஸ்ரிஉ பிஹி நஸபுஹு. யாருடைய அமல் ஒருவரை பின்னால் தள்ளுகிறதோ அவருடைய குடும்ப அந்தஸ்து அவரை முன்னால் கொண்டு போய்த்து வைக்காது. ஒருவர் குடும்ப அந்தஸ்தில் உள்ளவர் என்பதனால் அவரை அது சுவர்க்கத்துக்கு கூட்டிகிட்டு போகாது. அவருடைய அமல் நல்லாக இருக்க வேண்டும், அவருடைய அமல் தான் அவரை சொர்க்கத்துக்கு கொண்டு போகும் என்பதை நபி அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். எனவே ஒருவர் அவருடைய சிறந்த பெற்றோர்களுக்கு பிறந்தவராக இருந்தாலும் அவருடைய அமல் மோசமாக இருந்தால் அவர் நரகத்துக்கு தான் போவார். எங்களுக்கு தெரியும், நூஹ் நபியுடைய மகன் நரகத்துக்கு தான் போவார். அதே போன்று சிறந்த நபி அல்லாஹ்வுடைய ஹலீல் இப்ராஹிம் நபியுடைய தந்தை அவரும் நரகத்துக்கு தான் போவார். எனவே வம்சத்தை வைத்து அல்லாஹ்விடத்திலே கண்ணியம் கிடையாது, அமலுக்கு தான் கண்ணியம் கிடைக்கும். அதே நேரத்திலே ஒரு பெற்றோர்கள் நல்ல முறையிலே நடந்தால் அதற்குரிய கண்ணியத்தை சமூகம் அவர்களுக்கு கொடுத்தால் அந்த கண்ணியம் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். அந்த பிள்ளைகள் மார்க் அடிப்படையிலே நடக்க வேண்டும். அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நபி அவர்களுடைய பெயர்களை நாங்கள் பார்ப்போம்.